வணக்கம். காலை நேர பிரதான செய்திகள். செய்திகளினூடாக நர்மதா சிறையில் முதலில் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க வரி விவகாரம் அனூர அரசு வெளியிட்ட தகவல். சிறைச்சாலை கைதி படுகொலை தொடர்பில் விரிவான விசாரணை. முற்றத்தில் விளையாடிய ஐந்து வயது சிறுமிக்கு நேர்ந்த கதி. போர் நிறுத்தத்திற்கு உடன்படாத புடின், உக்ரைன் தலைநகர் மீது ரஷ்யா சரமாரியான தாக்குதல். இனி விரிவான செய்திகள். அமெரிக்காவின் பரிந்துரைக்கு அமைவாக இரு நாடுகளுக்கும் இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான முன்மொழிவு குறித்து தொடர்பில் தொழில் மற்றும் பொருளாதார அபிவிருத்தி பிரதி அமைச்சர் அனில் ஜெயந்த முக்கிய தகவல் ஒன்றை வெளியிட்டுள்ளார். அதன்படி எதிர்வரும் எட்டாம் திகதி நடைபெறும் விசேட கலந்துரையாடலின் போது அமெரிக்கா மற்றும் இலங்கைக்கு இடையிலான வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான முன்மொழிவு அந்நாட்டு அதிகாரிகளிடம் முன்வைக்கப்படும் என அவர் தெரிவித்துள்ளார். அமெரிக்காவின் புதிய இறக்குமதி வரி கொள்கை இலங்கையை எவ்வாறு பாதிக்கும் என்பது குறித்து பொதுமக்களுக்கு அறிவிக்கும் ஊடகவியலாளர் சந்திப்பில் கலந்து கொண்டு கருத்து தெரிவிக்கும் போது அவர் இதனை கூறியுள்ளார். இது தொடர்பில் மேலும் கருத்து வெளியிட்ட அமைச்சர், நாற்பத்தி நாலு வீத வரி விதிக்கப்பட்ட பிறகு அது எண்பது தொடக்கம் எண்பத்தி ஆறு வீதமான முக்கிய வகை ஏற்றுமதி பொருட்களுக்கு பொருந்தும். ஆடைத்துறை, பிளாஸ்டிக் மற்றும் ரப்பர் பொருட்கள், உணவு பதப்படுத்தும் பொருட்கள், நகைகள் மற்றும் பலவற்றுக்கு பொருந்தும். மொத்தமாக எண்பத்தி ஆறு வீதமாகிறது. வரிகள் விதிக்கப்படுவதால் நமது பொருட்கள் போட்டியற்றதாகிவிடும். நாம் என்ன செய்ய முடியும்? அமெரிக்கா வர்த்தக இடைவெளியை குறைக்க முன்மொழிந்தது. நாங்கள் அமெரிக்க வர்த்தக பிரதிநிதிகளுடன் ஒரு சந்திப்பை நடத்தினோம். வர்த்தக இடைவெளியை குறைப்பதற்கான எங்கள் திட்டங்களை முன்வைக்குமாறு எங்களிடம் கேட்கப்பட்டது. அதன்படி அடுத்த செவ்வாய்க்கிழமை இறுதி முன்மொழிவுகளை நாங்கள் முன்வைப்போம் என அவர் தெரிவித்துள்ளார். கம்பகாவில் வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று சிறுவர்கள் மீது கார் மோதியதில் ஐந்து வயது சிறுமி பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். இந்த விபத்து சம்பவம் மாபாகே பகுதியில் நேற்று இடம்பெற்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். குறித்த விபத்து சம்பவம் தொடர்பில் மேலும் தெரிவிக்கையில், கம்பகா மாபாகே காவல்துறை பிரிவுக்கு உட்பட்ட வெலிசரை ஜேகோப் மாவத்தை பகுதியில் நேற்றைய தினம் வேறு வீதியினூடாக வந்த கார் ஒன்று வீட்டு முற்றத்தில் விளையாடிக் கொண்டிருந்த மூன்று சிறுவர்கள் மீது மோதியுள்ளது. சம்பவத்தில் மூன்று சிறுவர்களும் படுகாயமடைந்த ராகமை வைத்தியசாலையில் அனுமதிக்கப்பட்ட நிலையில் படுகாயமடைந்த சிறுமி ஒருவர் பரிதாபமாக உயிரிழந்துள்ளார். வெலிசரை ராகமை பகுதியில் சேர்ந்த ஐந்து வயதுடைய சிறுமி ஒருவரே இவ்வாறு உயிரிழந்துள்ளார். அத்துடன் காயமடைந்த ஏனைய சிறுவர்கள் தொடர்ந்தும் ராகமை வைத்தியசாலையில் அதிதீவிர சிகிச்சை பிரிவில் அனுமதிக்கப்பட்டு சிகிச்சை பெற்று வருவதாக தெரிவிக்கப்படுகிறது. மேலும் இந்த விபத்தினை ஏற்படுத்திய கார் சாரதி காரை சம்பவ இடத்திலேயே கைவிட்டு தப்பி சென்றுள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர்.
பூச சிறைச்சாலையில் கைதி ஒருவர் உயிரிழந்த சம்பவம் தொடர்பாக நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்காரவின் அறிவுறுத்தலின் பேரில் விரிவான விசாரணை தொடங்கப்பட்டுள்ளது. தடுத்து வைக்கப்பட்டிருந்த சந்தேக நபர் ஒருவர் கடந்த நாலாம் தேதி கத்தி குத்து காயங்களுடன் இறந்தது தொடர்பான காவல்துறை விசாரணைகள் மற்றும் உள்ளக விசாரணைகள் தொடர்ந்து நடைபெற்று வருகின்றன. இனிவரும் காலங்களில் இதுபோன்ற சம்பவங்கள் நிகழாமல் தடுக்க தேவையான ஏற்பாடுகளை தயாரிப்பதற்கான நீதி அமைச்சு மற்றும் சிறைச்சாலைகள் துறையின் மூத்த அதிகாரிகளை கொண்ட குழு ஒன்றும் நியமிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சு வெளியிட்டுள்ள அறிக்கையில், நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சர் ஹர்ஷன நாணயக்கார ஏற்கனவே அனைத்து விசாரணைகளையும் விரிவாக முடித்து சம்பந்தப்பட்ட குழுவிடம் அறிக்கை அளிக்குமாறு அதிகாரிகளுக்கு அறிவுறுத்தியுள்ளார். இனி வெளிநாட்டு செய்திகள். போர் நிறுத்த பேச்சுவார்த்தைகளுடன் உடன்பட மறுக்கும் ரஷ்ய ஜனாதிபதி விளாடிமிர் புடின் உக்ரைன் மீது மிக மோசமான தாக்குதலை முன்னெடுத்துள்ளதாக சர்வதேச ஊடகங்கள் செய்தி வெளியிட்டுள்ளன. உக்ரைன் ஜனாதிபதி ஜெலன்ஸ்கியின் சொந்த ஊரான கிரிவி ரிக் மீது ரஷ்ய படைகள் ஏவுகணை தாக்குதலை முன்னெடுத்த இருபத்தி நாலு மணி நேரத்தை அடுத்த தலைநகர் கீவ் மீது சரமாரியான தாக்குதலை ரஷ்யா நடத்தியுள்ளது. பாலிஸ்டிக் மற்றும் எக்ரோஸ் ஏவுகணைகள், காமிகேஸ் ட்ரோன்கள் மற்றும் வான்வழி குண்டு வீச்சு என ரஷ்யா புதிய தாக்குதலை மத்திய கெய்வ் மற்றும் பிற இடங்களில் முன்னெடுத்துள்ளது. இத்துடன் செய்திகள் யாவும் நிறைவடைகின்றது. அடுத்த மணித்தியால செய்திகளை இரவு எட்டு முப்பதுக்கு எதிர்பாருங்கள். நன்றி.